கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வதற்காக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் தமிழக அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் சென்னையில் தொடங்கி நடைபெற்று வந்தது. இதில் முதலமைச்சர் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வதற்காக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கோடை காலத்தில் பொதுமக்களுக்கு தடையின்றி குடிநீர் வழங்குவதற்காக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கிறார். கண்ணன், கூடுதல் விவரங்கள்.
கோடை காலத்தை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசானது பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக வெப்ப அலை தொடர்பாக ஆலோசனை நடத்திய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வது தொடர்பாக ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டிய கூட்டத்தை நடத்தியுள்ளார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் சில முக்கிய கருத்துக்களை பேசியுள்ளார். அதில் மிக முக்கியமாக அடுத்த இரண்டு மாதங்களுக்கு குடிநீர் தேவையை நிறைவு செய்ய வேண்டிய கடினமான சூழ்நிலையில் நாம் உள்ளோம் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எனவே இதனை கருத்தில் கொண்டு அனைத்து துறை அலுவலர்களும் கவனமாக செயல்பட்டு குடிநீர் பிரச்சனை உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பிரச்சனையை உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து துறை அலுவலரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். மிகவும் குறிப்பாக தமிழகத்தில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வறட்சி பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்த மாவட்டங்களில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் குடிநீர் பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனை தவிர்த்து குடிநீர் வாரிய அலுவலர்கள், நகராட்சி நிர்வாகத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் அலுவலர்கள் இணைந்து கூட்டு கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை முறையாக கண்காணிக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆனது அறிவுறுத்தியுள்ளார். சென்னை தவிர்த்து தமிழகத்தின் பிற மாவட்டங்களில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கலில் இந்த கூட்டு குடிநீர் திட்டங்களானது மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே இந்த கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்குவது மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து கூட்டு குடிநீர் திட்டங்களுக்கும் தடையில்லா மின்சாரம் வழங்குவதை மின்வாரியத்தின் தலைவர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இறுதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த கூட்டத்தில் பேசுகையில், நமது மாநிலம் இத்தகைய குடிநீர் பற்றாக்குறை சூழ்நிலை சந்திப்பதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட்டு அடுத்த இரண்டு மாதங்களில் இந்த பற்றாக்குறையில் இருந்து நமது மக்கள் எந்த வகையிலும் பாதிக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் தனது கருத்துக்களை முன்வைத்து பேசியுள்ளார்.
கண்ணன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி. கோடை காலத்தில் தடையின்றி பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக தமிழக அரசு சார்பாக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். கோடை காலத்தில் தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வதற்காக நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் குடிநீர் பணிகளுக்காக மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வறட்சி பாதித்த மாவட்டங்களில் லாரி மூலம் குடிநீர் விநியோகத்தை மேற்கொள்ள முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கூட்டு குடிநீர் திட்டங்கள், நீரேற்று நிலையங்கள் தடையின்றி செயல்பட சீரான மின் விநியோகம் வழங்கவும் அவர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
கடந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டின் கடலோரப் பகுதிகளில் அதிக மழை பெய்து மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதிலும் மாநிலத்தின் பிற பகுதிகளில், குறிப்பாக நீர்பிடிப்பு பகுதிகளாக விளங்கக்கூடிய தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களில் குறைந்த அளவு மழை பெய்தது. இதனால் ஏற்பட்டுள்ள குடிநீர் பற்றாக்குறை சூழல் குறித்து தலைமைச் செயலாளர் அவர்களும் பிற துறை செயலாளர்களும் விளக்கினார்கள். இந்த நிலையில் தென்மேற்கு பருவமழை காலத்திலும் முதல் ஓரிரு மாதங்களில் மழையளவு எதிர்பார்ப்பதை விட குறைவாகவே இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. எனவே தற்போது அணைகளில் உள்ள நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அடுத்த ரெண்டு மாதங்களுக்கு குடிநீர் தேவையை நிறைவு செய்ய வேண்டிய கடினமான சூழ்நிலையில் நாம் உள்ளோம். இதனை கருத்தில் கொண்டு அனைத்து துறை அலுவலர்களும் கவனமாக செயல்பட்டு குடிநீர் பிரச்சனை நிலவக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வறட்சியால் குடிநீர் பற்றாக்குறை உள்ள மாவட்டங்களாகவே ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மாநில பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் குடிநீர் விநியோக பணிகளுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை தேவைக்கேற்ப மாவட்டங்களுக்கு பிரித்தளித்து குடிநீர் வழங்கல் பணிகளையும் லாரிகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யும் பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்களும் நகராட்சி நிர்வாக துறை செயலர் உள்ளிட்ட துறை அலுவலர்களும் தற்போது செயல்பட்டு வரும் பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும். நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சார அவசியம். எனவே இத்தகைய திட்டப் பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
ஊராட்சி பகுதிகளில் சிறிய குடிநீர் திட்டங்கள் மூலம் பயன்பெறக்கூடிய பல கிராமங்களில் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு கிடக்கின்றன. இவற்றுக்கு பதிலாக வேறு குடிநீர் ஆதாரங்களில் இருந்தோ அல்லது லாரிகள் மூலம் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கப்பெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும். ஊராட்சித் தலைவர்கள் மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்கள் இப்பணியிலே முழுமையாக ஊரக வளர்ச்சித்துறை செயலாளரும் இயக்குநரும் ஈடுபட வேண்டும். நமது மாநிலத்தில் வாக்குப்பதிவு முடிந்ததும் தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறை இருக்கக்கூடிய நிலையில் இந்த முக்கிய பணிகளில் எவ்விதமான சுணக்கமும் ஏற்பட்டு விடாமல் தொடர்ந்து அனைத்து மாவட்டங்களையும் கண்காணித்து வருமாறு தலைமைச் செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேற்பார்வை அலுவலர்கள் தொடர்ந்து நேரில் சென்று குடிநீர் விநியோகப் பணிகள் ஆய்வு செய்து பற்றாக்குறை உள்ள இடங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளை பற்றி உரிய அறிவுரைகளை வழங்கிட வேண்டும். நமது மாநிலம் இத்தகைய குடிநீர் பற்றாக்குறை சூழலை சந்திப்பதால் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து சிறப்பாக செயல்பட்டு அடுத்த ரெண்டு மாதங்களில் இந்த பற்றாக்குறையால் நமது மக்கள் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கோடை காலத்தில் தண்ணீரின் தேவையும் அதிகம். கோடையில் தண்ணீர் கிடைப்பது குறைவு. இதனை மனதில் வைத்து மக்களுக்காக அனைத்து துறையும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.